ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் நம்ம வந்து எப்படி பிளாக் ஃபாரஸ்ட் கேக் பண்ணலாங்கிறத பத்தி பார்க்கலாம். நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் கேக் ஸ்பாஞ்ச் செய்யற வீடியோ போட்டிருக்கேன், அதை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அதில் கிளியர் டீட்டெயில் நான் எல்லாமே கொடுத்துருப்பேன். அதனால சாக்லேட் கேக் எப்படி பண்ணலாங்கிறத அதுல போய் பார்த்துக்கோங்க. இதை நான் ஷார்ட்டா சொல்றேன். இதுக்கு வந்து நான் ஹாஃப் கப் வந்து மைதா எடுத்திருக்கேன். அந்த மைதால டூ டேபிள் ஸ்பூனை ரிமூவ் பண்ணிட்டு அந்த டூ டேபிள் ஸ்பூனுக்கு வந்து நான் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு டே ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். மைதா வந்து கிராம் கணக்குல எவ்வளோ வரும்னா ஃபிஃப்டி கிராம், கொக்கோ பவுடர் வந்து டுவெண்ட்டி கிராம் வரும். இந்த கேக் பண்றதுக்கு ரெண்டு எக் தேவைப்படும். நான் வந்து அது ரெண்டையும் உடச்சி ஊற்றிக்கிறேன். இது கூடவே நீங்க சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்கை நீங்க பீட் பண்ணும்போது ஸ்டேபிளா வரணும், நல்லா ஃபோமியா வரணும்னா அதுக்கு நீங்க வந்து சால்ட் ஆட் பண்ணி தான் ஆகணும். இது கூட நீங்க சால்ட் ஆட் பண்ணலன்னா உங்களோட எக் வந்து ஸ்டேபிளா இருக்காது. இது கூட அரை மூடி வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து பீட்டரை ஆன் பண்ணி லோ ஸ்பீட்ல இருந்து ஹை ஸ்பீட் வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சமா ஒரு ரெண்டு நிமிஷம் நான் பீட் பண்ணதுக்கு அப்புறவு நான் வந்து இதுக்குள்ள வந்து அரை கப் பவுடர் சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அரை கப் பவுடர் சுகர் வந்து கிராம் கணக்குல வந்து நூறு கிராம் வருது. எக்கையும் சுகரையும் நல்லா ஃபைவ் மினிட்ஸ் நீங்க பீட் பண்ணி எடுத்தோன்னே இந்த மாதிரி திக்காக தான் உங்களுக்கு ஃபோமியா வரும். பார்க்கவே உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியும். பேல் கலர்ல வந்து நல்லா ஃபோமியா கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் கால் கப்ல ஹாஃப் கப் ஆயிலை இது கூட சேர்த்து ஒரு நிமிஷம் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இதுல பிஞ்சி ஆட் பண்ணியிருப்பேன். ஆனா இதோட கரெக்ட் ப்ரொசீஜர் நீங்க அப்படி பண்ணாதான் அது ஆயில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். ஆயில ஒரு நிமிஷம் பீட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ட்ரை இன்கிரீடியன்ஸை கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி சலிச்சு எடுத்துக்கணும். ஏன்னா அதுல நிறைய கட்டி இருக்கும். அதனால சலிச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கோங்க. இதுல வந்து நான் ஆயில வந்து கொஞ்சம் இடையில ஆட் பண்ணியிருந்தேன், ஏன்னா மறந்துட்டேன். இப்படி நீங்க ஆட் பண்ணும்போது கேக் ஸ்பாஞ்சில் எந்த பிரச்சனையும் வராது. நீங்க கரெக்டா மிக்சிங் கொடுத்துட்டீங்கன்னா. ஏன்னா ஆயில் வந்து நம்ம ஆட் பண்ண உடனே அது கீழே போய் அடியில போய் தங்கிரும். அதை மிக்சிங் கொடுக்கும்போது, கையால மிக்சிங் கொடுக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனாலதான் நம்ம பீட்டர்ல ஒரு நிமிஷம் பீட் பண்ணி எடுத்துக்குவோம். எப்பவுமே எக்கை பீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ட்ரை இன்கிரீடியன்ஸை கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி இந்த மாதிரி ஓவர் மிக்ஸ் ஆகாத அளவுக்கு நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹாஃப் கேஜிக்கு வந்து நம்ம சிக்ஸ் இன்ச் டின் தான் யூஸ் பண்ணுவோம். ஹைட்டா வேணும்னா ஃபைவ் இன்ச் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த டின்ல வந்து ஊற்றி எடுத்துக்கிட்டேன். சிக்ஸ் இன்ச் டின்ல தான் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். இதோட weight two fifty gram to two eighty gram வரைக்கும் இதோட வெயிட் வரும், கேக் ஸ்பாஞ்சோட வெயிட். இந்த கேக்கை நான் ஓவன் இல்லாம கடாயில தான் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு ஓவன் ஓவன்ல பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ்ல வந்து thirty to thirty five minutes வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆயிரும். இது வந்து நான் ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கிட்டேன். ஃபார்ட்டி மினிட்ஸ் எனக்கு கேக் நல்லா பேக் ஆயிருந்தது. நான் அதுக்கப்புறம் அதை டீமோல்ட் பண்ணி கூல் டவுன் ஆக விட்டுருந்தேன். கேக் நல்லா ஹைட்டாகவும் ஸ்பாஞ்ச் நல்லா ஃப்ளஃபியாகவும் வந்திருந்தது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் எப்பவும் கேக் பேக் பண்ணி எடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து இந்த ஸ்டெப்பை நான் பண்ணிடுவேன். இல்லைன்னா வந்து அடியில வந்து நீர் பட்டு கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கும். அதனால நான் அதை சீக்கிரமா பண்ணிடுவேன். ஹாஃப் கேஜி கேக்குக்கு வந்து ஹாஃப் கப் விப்பிங் க்ரீம், அது கூடவே வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா நான் ஆட் பண்ணிக்கிறேன். கிட்டத்தட்ட முக்கால் கப் ஆட் பண்ண மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட வந்து ஃபோர் டீஸ்பூன் வந்து நான் பவுடர் சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். அது கரெக்டாக இருக்கும் இனிப்புக்கு, ஏன்னா ரொம்ப தகட்டாது. ஏன்னா சிலவங்களுக்கு வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க உங்களோட கஸ்டமருக்கு எப்படி தேவைப்படுன்ட்டு. சிலவங்க வந்து எப்பவுமே மீடியமாக தான் கேட்பாங்க. அதனால வந்து நான் ஃபோர் டீஸ்பூன் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூட அரை மூடி வெண்ணிலா எசன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப எப்பவுமே விப்பிங் க்ரீமுக்கு நான் ரொம்ப வெண்ணிலா எசன்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன். அரை மூடி அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்லோவாக ஃபஸ்ட்டு ஸ்பீட்ல இருந்து ஆன் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறவு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடை கூட்டி ஃபைவ், எனக்கு ஃபைவ் ஸ்பீடு இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ இருக்குதோ அதுக்கேற்ற ஹை ஸ்பீடு வரைக்கும் நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட இதுவுமே உங்களுக்கு பீட் பண்ணி கிடைக்கிறதுக்கு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு பீட் ஆகி கிடைச்சிரும். விப்பிங் க்ரீம் எப்படி பீட் பண்ண ஸ்டோர் பண்ணணுங்கிற வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதை போய் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அதில் கரெக்டாக நான் மென்ஷன் பண்ணிப்பேன் எல்லாம் எப்படி எப்படி பண்ணணுன்ட்டு அதை பார்த்துக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதை வந்து ரிப்ளை பண்ணுறேன். க்ரீம் நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இந்த கேக்குக்கு ஃபில்லிங்ஸாக நம்ம வந்து சாக்லேட்டும் செரியும் தான் கொடுப்போம். அதுக்கு அதை நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். சாக்லேட் வந்து நான் டூ எம் சாக்லேட்டை வந்து ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து வச்சிருங்க. ஏன்னா நான் வந்து ஃப்ரீசரில் வச்சு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி எனக்கு வந்து வரமாட்டேன்னுடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு நிமிஷம் வெளியே எடுத்து வச்சு கொஞ்சம் கூலிங் போனதுக்கு அப்புறம் அதை வந்து நான் கிரேட் பண்ணி எடுக்கும்போது எனக்கு அது நல்லா வந்தது. அதனால ரொம்ப ஃப்ரீசரில் வச்சு எடுக்காதீங்க. கிரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. கேக் ஸ்பாஞ்சை மூணு லேயராக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கு சுகர் சிரப் அப்ளை பண்ணியிருக்கேன். சிலவங்க வந்து இது கூட என்ன பண்ணுவாங்கன்னா ஒயின் ஆட் பண்ணுவாங்க. ஃபாரின்லலாம் ஒயின் ஆட் பண்ணுவாங்க அந்த ஸ்மெல்லுக்காண்டி. பட் நம்ம வந்து இங்கே வந்து ஆல்கஹால் யூஸ் பண்ண மாட்டேங்கிறதுனால நான் சுகர் சிரப் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். சிலவங்க இதுக்கு வந்து செரி ஃபில்லிங்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரிஜினலாக நம்ம எப்படி பண்ணுவோம்னா இதுக்கு வந்து சாக்லேட்டும் இது கூட செரியை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணுவோம். நான் அந்த மெத்தட் தான் இந்த கேக் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுனா நீங்கள் செரி ஃபில்லிங்ஸும் கொடுத்துக்கலாம். அது ஒவ்வொருத்தவங்களோட விருப்பத்தை பொறுத்தது. நான் இதில் வந்து இப்போ சாக்லேட் நம்ம கிரேட் பண்ணி வச்சிருந்தோம், அதை வந்து ஃப்ரீசரில் வச்சிருந்தேன். கிரேட் பண்ணதுக்கு அப்புறம் அதை எடுத்து அதை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு செரியும் கட் பண்ணியிருக்க செரியையுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து ரெண்டு விதமான செரி வருது. வந்து டின்லேயும் ஒரு செரி வருது, அதையும் ஆட் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து இந்த செரி நம்ம வந்து கடையில் கிடைக்கும் எல்லா கடையிலுமே. நான் கடையில் கிடைக்கிற எல்லா செடி அந்த செடியை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுதான் கொஞ்சம் சாப்பிடும்போது வந்து நம்மளுக்கு கடிப்படும். அதனால நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். அந்த செடி ரொம்ப ஜூஸியாக இருக்கும் டின்ல வர செரி. இதே மாதிரி நான் செகண்ட் லேயருக்குமே சுகர் சிரப் ஆட் பண்ணி அதுக்கு மேலே விப்பிங் க்ரீம் வச்சு சாக்லேட் ஸ்ப்ரெட் பண்ணி செரி ஆட் பண்ணி அந்த செகண்ட் லேயரும் ஃபினிஷ் பண்ணி தேர்ட் லேயர் வச்சுக்கிடுறேன்.
இதில் நான் யூஸ் பண்ணுற சுகர் சிரப்போட மெஷர்மெண்ட் என்னென்னா, ஆஃப் கப் பவுடர் சுகர் எடுத்திருக்கேன். அது கூட வந்து ஆஃப் கப் லிக்விட் ஆட் பண்ணி கொதிக்க வச்சு சும்மா ஒரு பாயில் மட்டும் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு அவசரம் அப்படின்னா நீங்கள் பாயில் பண்ண வேண்டாம், அப்படியே டேரெக்டாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃப் கப்க்கு ஆஃப் கப் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கப்புறம் தேர்ட் லேயருக்கும் சுகர் சிரப் ஆட் பண்ணி அதுக்கு மேலே வந்து நான் மீதி இருக்கிற விப்பிங் க்ரீமை ஆட் பண்ணி எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அதெல்லாம் ஃபில் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபில் பண்ணி இது க்ரம் கோட் பண்ணுறதோட இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் கூட. ஏன்னா இப்படி பண்ணி எடுக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து க்ரம்ஸ் வெளியே வராமல் அப்படியே, அதாவது நம்ம மெயின் கோட் கொடுக்கும்போது க்ரம்ஸ் எலும்பாமல் இருக்கும். இதை கொடுத்து நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு மணி நேரமாவது செட் பண்ணாதான் அந்த கேக் வந்து நல்லா ஃபினிஷிங் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். நான்லாம் ஓவர் நைட் மேக்ஸிமம் செட் பண்ணாத நைட் கொடுப்பேன். ஏதாவது நாளைக்கு காலையிலேக்கு ஆர்டர் இருக்குது அப்படிங்கும்போது நைட் கொடுத்துருவேன். கொடுத்துட்டு செட் பண்ண வச்சுட்டு அடுத்த நாள் தான் நான் எல்லா ஃபினிஷிங்கும் காலையில எழுந்திரிச்சு எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணி கொடுப்பேன். அப்போ கரெக்டாக இருக்கும் எனக்கு. அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப அவசரம்னா மட்டும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது செட் பண்ணி எடுங்க. அப்போதான் கரெக்டாக வரும். நீங்கள் கொடுத்துட்டு உடனே மெயின் கோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்றைக்குமே கேக் ஒழுங்கா வராது, அந்த ஷேப்லாம் கரெக்டாக இருக்காது. வெண்ணிலா ஸ்பாஞ்சை விட சாக்லேட் ஸ்பாஞ்சில் வந்து நிறைய க்ரம்ஸ் வரும். அதனால வந்து கண்டிப்பா இதுக்கு வந்து நம்ம க்ரம் கோட் வந்து கரெக்டாக கொடுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நான் மெயின் கோட் கொடுத்துட்டு இருக்கேன். மெயின் கோட்ல வந்து நிறைய க்ரீம் கொடுத்தா மட்டும் தான் உங்களுக்கு ஷேப் கிடைக்கும். கொடுத்துட்டு நீங்க வந்து இனி கரெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு அவ்வளோ க்ரீமுமே உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகி கையில வந்துடும். இந்த பேலட் நைஃப்லேயே வந்துடும் உங்களுக்கு எடுக்கும்போது. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து அதிகமாக கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேலட் நைஃப் யூஸ் பண்ணும்போது அதில் எக்ஸஸ் நிறைய க்ரீம் வரும். அதை அப்படியே வலிச்சு வலிச்சு எடுத்துருங்க. இல்லைன்னா அப்படியே அதிலே இருக்கும்போது உங்களுக்கு ஷேப் அன்ஈவன் ஆயிரும். கேக்குக்கு ஐசிங் கொடுக்கும்போது பக்கத்துல ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சு அதுல பேலட் நைஃபை டிப் பண்ணி தான் நான் எப்பவுமே கொடுப்பேன். அப்பதான் எனக்கு ஈவனா வந்த மாதிரி இருக்கும். அதனால எப்பவுமே நான் பக்கத்துல வச்சிருப்பேன். அதே மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் ஏதாவது வச்சு மீதி இருக்க எக்ஸஸா இருக்க என் பேலட் நைஃப்ல இருக்க க்ரீமை வந்து நான் ரிமூவ் பண்ணிக்குவேன். அப்பந்தான் அடுத்த க்ரீம் அந்த க்ரீம் வந்து மறுபடியும் நம்ம இது நீட் பண்ணும்போது அதில் டச் ஆகாம இருக்கும், நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். நார்மல் பிளாக் ஃபாரஸ்ட் கேக்குக்கு வந்து நம்ம கரெக்டாக ரொம்ப ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக வரணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம அதுக்கு மேலே வந்து சாக்லேட் கோட் கொடுப்போம். அதனால வந்து அது ரொம்ப தெரியாது. அதனால உங்களுக்கு லைட்டாக இருந்தாலே போதும். கரெக்டாக ஈவனாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஆனால் உங்களுக்கு கஸ்டமைஸ் கேக்ல வந்து வேற கலர் அப்பெல்லாம் ஆட் பண்ற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்க வந்து கரெக்டாக நீட்டான ஃபினிஷிங் கொடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம இந்த இதுல வந்து சாக்லேட் நம்ம ஆட் பண்ணிடுவோங்கிறதுனால அது தேவை கிடையாது. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அது அவ்வளோவா தெரியாது. நான் சாக்லேட்டை கிரேட் பண்ணிட்டு அதை ஃப்ரிட்ஜில் செட் பண்ணியிருந்தேன். ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சிருந்தேன். அப்போ தான் அது அப்படி கிறிஸ்பியாக இருந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு மெல்ட் ஆகி கையிலலாம் ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒன்னோட ஒன்று அது மிங்கிள் ஆயிரும். அதை நான் எடுத்து இப்போ வந்து இந்த மாதிரி பேலட் நைஃபை வச்சு நான் இது பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கையை வச்சு பண்ணும்போது வந்து கையில பாதி ஒட்டிடுது ஹீட்டுக்கு.
அப்படி அதுக்கப்புறம் அதுலயும் ஒட்ட மாட்டேங்குது ஒழுங்கா. அதனால இந்த மாதிரி பேலட் நைஃப் வச்சு கீழே இருந்து எடுத்து அப்படி மேல ஒட்டமா அப்படி கொடுக்கும்போது அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஒட்டிக்கிடுச்சு. கையால கொடுக்கும்போது நிறைய வேஸ்ட் பண்ண மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் தேவைப்படுதோ அப்போ பேலட் நைஃப்ல எடுத்து எடுத்து தான் அதுக்கப்புறம் நான் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மெத்தட் எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. நீங்களும் உங்களுக்கு ஏத்த மாதிரி எடுத்துக்கோங்க. நிறைய மெத்தட் இருக்கு. கையால கொடுக்கலாம், பேலட் நைஃப்ல கொடுக்கலாம். சிலவங்க வந்து கொஞ்சம் வீசி தூக்கி எறிகிற மாதிரி பண்ணுவாங்க, அதுவும் போய் ஒட்டிக்கிடும். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியா இருக்கோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க. ஏன்னா பிறகு கேக்கோட அந்த க்ரீம் வந்து நம்ம கையிலயோ இல்லை பேலட் நைஃப்லயோ ஒட்டிட்டு வந்துடும். அதனால அன்இவன் ஆயிரும். கேக்கோட டாப்ல வந்து நான் டூ டி நாசில யூஸ் பண்ணி இந்த டிசைனை போட்டிருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தா இந்த மாதிரி வந்து டிசைன் கிடைச்சிரும். இந்த நாசில யூஸ் பண்ணி நீங்க ரோஸ் மாதிரி சின்னதாகவும் போட்டு எடுத்துக்கலாம். வேற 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 நாசிலையுமே நீங்க ரோஸ் மாதிரி கூட போட்டு எடுத்துக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க சிம்பிளா ஒரு நாசில் டிசைன் கொடுத்துக்கலாம். ஆஹ் இதுக்கு மேல வந்து நான் செரி வச்சிருக்கிறேன். செரி வந்து நிறைய பேர் நான் சொல்லியிருக்கேன்ல, அப்படின்னு செடி யூஸ் பண்ணுவாங்க, இந்த செடி யூஸ் பண்ணுவாங்க. என்கிட்ட இந்த செடி தான் இருக்குங்கிறதுனால நான் இந்த செடியை நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருந்தது பாக்குறதுக்கு. அந்த செடி வச்சாதான் கடைசியில அந்த கேக்கோட ஃபினிஷிங் வந்து பிளாக் ஃபாரஸ்ட்ங்கிறத வந்து அப்படியே அட்ராக்டிவா காட்டுது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாம் வச்சு கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமும் இந்த கேக்கோட ஃபினிஷிங் வந்து இது இந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்கவே அழகா இருக்கும். இந்த மாதிரி தான் கடைகள்ல நீங்க நார்மலா பிளாக் ஃபாரஸ்ட் கேட்கும் போது கிடைக்கும். அதோட ஃபினிஷிங் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இந்த கேக்கை வந்து நான் வெயிட் போடும்போது டோட்டலா வந்து செவன் ஹண்ட்ரட் கிராம் இருந்தது.